பாருங்க மக்கள் எவ்வளவு தூரம் நாங்க கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்வோம் எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க நல்ல வௌராட சாப்பிட்டு

போற பெருசாகும் வயநாள் மக்களுக்காக நம்ம உதவி பண்றதுக்காக அந்த மொய் விருந்து ஏற்பாடு பண்ணிருக்காங்க நம்மளால முடிஞ்ச உதவிகளை சென்று செய்வோம் ஒரு ஆரம்பமா இருக்கு இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் பயனுள்ளதாக இருக்கும் பயனாறு மக்களுக்காக வைக்கிறாங்க அட்டு மயிலைக்கு வந்திருக்கேன் திண்டுக்கல் மாநகரில் வந்து முஜிபு வந்து கேரளா மக்களுக்காக பாதிக்கப்படுவதாக மிகப்பெரிய ஒரு குவிருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு ஒரு சந்தோஷமா இருக்கு சார் என்ன கேள்விப்பட்டிருக்கேன் இதுல பழைய இதோ இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க வீட்டிலே கஷ்டம்னா அவங்க முயவிருந்து வைப்பாங்க அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் இதை பார்க்கும்போது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு அங்கே போய் யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாது நம்மளால சரி ஸோ நம்மளால் முடிஞ்சதை இவங்க மூலமாக ஹெல்ப் பண்ணலாமே கூட்டமாக இருக்கு வெயிட் பண்ணி சாப்பிட்டு முடி வைக்க போறீங்களா ஆமாங்க நம்மளால முடிஞ்சது ஒன்று நம்ம வெளியே எவ்வளவோ சாப்பிட்றோம் எவ்வளோ பணம் கொடுக்குறோம் இருந்தாலும் இந்த ஒரு வயநாட்ட நடந்து கூடிய ஒரு பேரழிவை தாண்டி இவங்க இப்படி ஒன்று பண்ணுறாங்க அந்த இதுக்கு நம்மளால் முடிஞ்சதாக ஒரு சப்போர்ட் பண்ணுவோம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணுங்கிறதா நம்ம தமிழுடைய பாரம்பரிய வழக்கமா இருக்கு முன்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொய் விருந்துன்னு நடத்தி அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களால முடிஞ்ச தொகையை இலைக்கடியில் வச்சுட்டு போவாங்க அந்த பணத்தை எடுத்து பாதிக்க ஒரு கஷ்டப்படுற மக்களுக்கு மீட்டெடுக்கிறதா அந்த மொய் விருந்தோட கான்செப்ட் சமீபத்தில் வயநாட்டில் ஏற்பட்ட ஒரு பேரழிவுல ஏதோ ஒரு வகையில உதவி செய்யணும் இந்த பழமையை நினைவுபடுத்தும் ஓய்வு இருந்த கான்செப்டை கையில் எடுத்தோம் இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு நாங்க இருக்கோம் கை கோர்த்து கை கொடுப்போங்கிற கான்செப்ட்ல இன்னைக்கு எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உறவுகளை இழந்து உடைமைகளை இழந்து நிலங்களை இழந்து பருதவிச்சு நிற்கும் வயநாட்டு மக்களுக்காக பல இடங்கள்ல இருந்தும் பலராலும் நிறைய உதவிகள் போய் சேர்ந்துகிட்டு தான் இருக்கு அதுல வித்தியாசமான முறையில பழமையான மொய் விருந்த நடத்தி தமிழர்கள் ஒவ்வொருத்தரோட பங்கையும் கொண்டு சேர்த்திருக்காரு இந்த ஹோட்டல் உரிமையாளர் முஜிப் ரஹ்மான் அவர்கள் இவருக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்